Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் சீனி பால் கொழுக்கட்டை. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான். ஒரு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு சாயந்தரம் இந்த மாதிரி டீ காப்பிக்கு பதில் இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன் கொழுக்கட்டைக்கு மாவு பிடிக்கிறதுக்கு. இன்றைக்கி நம்ம சீனி பால் கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இடியாப்ப பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன், கடையில் வாங்கினது. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா ரெண்டு நிமிஷம்னாலும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு. இப்போ நம்ம இதையெல்லாம் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. இதை அப்படியே வச்சுட்டா கூட நம்ம அந்நேரம் நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இது இருக்கட்டும். கையில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறலாம். நம்ம கொழுக்கட்டை எல்லாம் உருட்டி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பா எதில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ பாத்திரத்தில் எடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துங்க. நான் கிளாஸில் ஒரு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ பால் நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். பால் கொதிக்கட்டும். ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். பால் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் நம்ம உருண்டை உருட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்குங்க. உடனே கிண்ட வேண்டாம், பால் கொதிக்கட்டும். ரெண்டு ஏலக்காயும் தட்டி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இதில் இப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நான் கொஞ்சோண்டு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுடைய அருமையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. சீனி பால் கொழுக்கட்டை டக்குன்னு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டிலே நம்ம அழகாக ஹெல்த்தியாக நல்லா டேஸ்ட்டாக சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இதே போல் இந்த பால் கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.